கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மகிமையானவரின் பாதத்தில் என்ற தொடர் பகுதியில பயணத்துல நாம் நாளிலே மூன்றாம் நாளிலே நாம் நிற்கிறோம். சந்திப்பு.
ஓகே ஜான், இப்ப சத்தம் கேக்குதா? இப்போ இப்ப கேக்குதா? Okay okay okay, thank you. இந்த நாள் மாலை வேளையிலும் கூட நாம் மகிமையானவருடைய பாதத்தில் என்கிற தொடர் பயணத்திலே மூன்றாம் நாளிலே நாம் இருக்கிறோம். கடந்த நாட்களிலே இந்த மகிமையானவரின் பாதத்தில் என்கிற தொடர் பகுதியிலே நாம் ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து நாம் படித்து வந்தோம். ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து நாம் படித்து வந்தோம். இந்த ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து ஒரே நாளிலே நாம் படித்து முடியாதா? இதற்காக இத்தனை நாட்கள் நமக்கு இந்த ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து வேண்டுமா என்ற சிந்தனைகளும் கேள்விகளும் உங்களிடத்தில் இருக்கலாம். அதை குறித்து உங்களிடத்தில் ஒரு சின்ன புள்ளி விவரத்தை மாத்திரம் நான் சொல்லி நான் கடந்து போக நான் விரும்புகிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து வேதாகமம் முழுமைக்குமாக பல இடங்களில இந்த ஆசரிப்பு கூடாரத்துடைய அமைப்பு முறை, அதனுடைய செயல்முறை, அதை எப்படி எங்கே வைக்க வேண்டும், அதனுடைய சகல திட்டங்கள் என்ன, அதனுடைய பண்டிகைகள் என்ன, அதனுடைய முறைமைகள் என்ன, யார் ஆசாரியர்களாக இருக்க
என்கிற பல ஒரு நிமிஷம் மாத்திரம். இப்ப சத்தம் கேக்குதா? ப்ளீஸ் உடனே பதில் சொல்லுங்க. ரூபன், சத்தம் கேக்குதா? ஓகே. என்னுடைய மைக் ப்ராப்ளத்தினால நான் அந்த கேள்வி திரும்ப திரும்ப கேட்டிருக்கேன். தயவு செஞ்சு யாரும் தவறா என்ன நினைக்க வேண்டாம். ஓகே. அதனால இந்த எபிரேயர்கள் நிருபத்துல 4 அதிகாரங்களில இப்படிமாக கிட்டத்தட்ட 50 அதிகாரங்களை இந்த ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து நாம் படிக்கலாம். அதனால இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிற இந்த ஆசரிப்பு கூடார பகுதியை நாம் ஏதோ கொஞ்ச நேரத்துல நாம் படித்து முடிக்க முடியாது. அதுல விசேஷமாக இந்த பகுதிகளிலே நாம் இந்த ஆன்லைன் மூலமாக ஒரு 15 அல்லது 20 நிமிஷம் மாத்திரமே நான் இந்த பகுதி எடுக்கிறதுனால எல்லாவற்றையும் என்னாலே உங்களுக்குள்ளாய் கற்றுக் கொடுக்க முடியாது என்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் பல விஷயங்களுக்குள்ளே உங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல நான் மிக்க கரிசனை உள்ளவனாக, அக்கறை உள்ளவனாக நான் இருக்கிறேன். ஏன் இந்த ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போன வாரங்களிலே நாம் படித்தோம். இது பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்குமான ஒரு பாலமாக இருக்கிறதாக நாம் படிச்சிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த ஆசரிப்பு கூடாரம் முழுமைக்குமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலித்து காண்பிக்கிற ஒரு ஞாபக சின்னங்களாக, அடையாள சின்னங்களாக அது இருக்கிறதாக நாம் படித்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டிலே நாம் இதை குறித்து படிக்கும்போது பல சத்தியங்களை புதிய ஏற்பாட்டிலிருந்து நாம் அதிகமாய் நாம் கற்றுக்கொள்ளலாம். அதனால இந்த ஆசரிப்பு கூடாரத்தை படிக்க வேண்டியது மிக அவசியம். கிறிஸ்துவை நாம் இன்னும் அதிகமாய் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பாரம் உள்ளவர்கள், தரிசனம் உள்ளவர்கள் இந்த ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து கற்றுக்கொள்வார்கள். ஒன்று, இந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு பல பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய மறு பெயர்களாக பல வடிவங்களில இந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு பல பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நான் ஓரளவுக்காய் நான் சொல்லி போக நான் விரும்புகிறேன். இந்த ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து யாத்திராகமம் 39ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலையும் 38ஆம் வசனத்திலையும் சொல்லும்போது சாட்சி பெட்டி வாசஸ்தலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லேவியராகமம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல ஆசரிப்பு கூடாரம் என்ற பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் 27ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலும் உபாகமம் 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலும் சாட்சி சந்திப்பு, அது மாத்திரமல்ல ஆசரிப்பு கூடாரம் என்ற பெயர்கள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல 1 ராஜாக்கள் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல கர்த்தருடைய கூடாரம் என்ற பெயர் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் 38ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல சாட்சியின் வாசஸ்தலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல உபாகமம் 17ஆம் அதிகாரம் 7-8 வரைக்கும் படிக்கும் போது சாட்சி கூடாரம் என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனாலே இத்தனை பெயர்களும் உடைய ஏன் இத்தனை பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதை புரிந்து கொள்வதற்கும் அதை நாம் இன்னும் நம்முடைய வடிவங்களிலே நமக்கு தெரிந்த பகுதிகளாய் நாம் பிரித்து கொள்வதற்கும் இது உதவியாக இருக்கிறதாக நான் படிக்கிறேன். ஒன்று, இது சாட்சி கூடாரம் என்ற ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன சாட்சி கூடாரம் என்று சொன்னால், கர்த்தர் மனிதனை நேசிக்கிறார் என்பதற்கான ஒரு சாட்சியாக, ஒரு கூடாரமாக இந்த பகுதி இங்க இருக்கிறதாக நான் சிந்திக்கிறேன். இரண்டாவது, சாட்சியின் வாசஸ்தலம் என்று சொல்லும்போது இங்கே இஸ்ரேல் ஜனங்களுக்கு தேவன் எவ்விதமாய் நன்மை செய்திருக்கிறார் என்பதை சுட்டி காண்பிக்க முடியாது, விளக்கி காண்பிக்க முடியாத ஒரு வாசஸ்தலமாக அது இருக்கிறது. இஸ்ரேல் ஜனங்கள் கிட்டத்தட்ட எகிப்தை விட்டு புறப்பட்டு கிட்டத்தட்ட 440 வருஷங்கள் அவர்கள் பயணம் செய்கிறார்கள். அந்த 40 வருஷங்களாய் அவர்களை வனாந்தரத்திலே வழிநடத்தி போவதற்கு தேவன் மேக ஸ்தம்பத்தையும் அக்னி ஸ்தம்பத்தையும் கொடுத்தார். அவர்களோடு கூட இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவரே இந்த உலகத்துக்கு அவர் இறங்கி வந்தார் என்று சொல்லி நாம் படிக்கலாம். இங்கே இந்த ஆசரிப்பு கூடாரம் என்கிற அந்த வார்த்தையும் கூட தேவன் இறங்கி வருதல் அல்லது அவருடைய வாசஸ்தலத்தை மாற்றிக்கொள்வது என்கிற விஷயமாக நாம் படிக்கலாம். இதை புதிய ஏற்பாட்டில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். யோவான் 1:14 அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று சொல்லி சொல்லும் போது அவருடைய வாசஸ்தலத்தை நமக்குள்ளே மாற்றிக்கொண்டார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து படிக்கிற விதமாக பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளாய் கிறிஸ்து தம்முடைய வாசஸ்தலத்தை மாற்றிக்கொண்டார். அவர் எங்கும் நிறைந்தவர், சர்வ வியாபி, சர்வ வல்லமையுள்ளவர். ஆனாலும் அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளாய் அவர் அங்கிருந்து மக்களோடு கூட பேசுவதற்கும் மக்களோடு கூட இடைபடுவதற்குமான ஒரு சாட்சி கூடாரமாக அந்த இடத்தை எடுத்துக்கொண்டார் என்று சொல்லி நாம் படிக்கிறோம். இரண்டாவதாக இன்னொரு காரியத்தை உங்களிடத்துல நான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி நினைத்தது, இந்த நாளிலே நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதி என்னவென்று சொன்னால், தேவனை தேடி மனிதர்கள் பல இடங்களுக்கு போய் திரிகிறார்கள்.
பல இடங்களிலே போகிறார்கள். தேவனை எப்படியாவது பார்க்க வேண்டும், தேவனுடைய தரிசனம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பல இடங்களுக்கு போகிறார்கள். ஆனால் ஒன்று தெரியுமா? உங்களையும் என்னையும் படைத்த கடவுள், உங்களோடு கூட என்னோடு கூட இருக்க வேண்டும் என்கிற நினைத்த அந்த கடவுள் அவரே இறங்கி வந்தார். அதுதான் ஆசரிப்பு கூடாரம். தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. ஆனால் தேவனை பார்க்க வேண்டும், தேவனிடத்துல பேச வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட அநேக இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமாய் கிட்டத்தட்ட 6 லட்சத்துக்கும் அதிகமான புருஷர்கள் அவர்கள் வந்து அந்த இடத்திலே அவர்கள் கூடியிருக்க வேண்டும், அவர்கள் மத்தியிலே அவர் இடைப்பட வேண்டும், அவர்கள் மத்தியிலே அவர் இருக்க வேண்டும் என்ற அந்த விஷயத்தை நாம் பார்க்கும்போது தெய்வமே நம்மை தேடி வந்தார், இஸ்ரவேல் ஜனங்களை தேடி வந்தார். ஒன்று உங்களுக்கு ஞாபகப்படுத்த நான் விரும்புகிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்துல, எகிப்து என்கிற அடிமைத்தனத்துல அவர்கள் கிடந்தார்கள். செங்கல் சூளையினாலே அவர்கள் செங்கலை அறுக்கிற அந்த தொழிலை செய்து வந்தார்கள். அவர்கள் பலவிதமான பாடுகளையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் அவர் அனுபவித்து வந்தார்கள். அப்பொழுது தேவன் என்ன செய்தார் என்று சொன்னால், அவர்களை தேடி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்களை தேடி என்ன செய்தார், கடவுள் என்ன செய்தார் என்று சொன்னால், அவர்களை ரட்சிக்க முடியாய், அவர்களை காப்பாற்ற முடியாய், அவர்களை மீட்க முடியாய் மோசே என்கிற தேவ மனுஷனை அவர் அனுப்பி வைத்தார். ஆனால் மோசேயுடைய பேச்சை அவர்கள் கேட்கவில்லை என்பது வேற ஒரு விஷயம். அவர்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள், மோசேக்கு விரோதமாய் கலகம் செய்தார்கள் சொல்லி பின்னாட்களில் நாம் படிக்கலாம். அதே போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பாவ அடிமைத்தனத்துல கிடக்கிற உன்னையும் என்னையும் ஆண்டவர் ரட்சிக்க முடியாய், ஆண்டவர் காப்பாற்ற முடியாய், நம்மை பாவ அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்க முடியாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். அவரையே வேண்டாம் என்று சொல்லி இகழ்ந்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள், பரியாசம் பண்ணினவர்கள் அநேகர் இருக்கிறார்கள், அவரை அவதூறு செய்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனாலும் அவர் நீடிய பொறுமையாயிருக்கிறார். ஏன் அப்படி அவர் அமைதியாயிருக்கிறார்னு சொன்னால், நீங்களும் நானும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் நீடிய பொறுமையுள்ளவராய் அவர் காத்து கொண்டிருக்கிறார்னு சொல்லி நாம் படிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை வெளியிலே கொண்டு வந்தார். அவர்களை நேர்வழியாய் ராஜ பாதை என்கிற அந்த பாதையின் வழியாய் நடத்தி கொண்டு போயிருப்பார். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளாய் அவர்கள் அந்த இடத்துக்கு போயிருப்பார்கள். கானான் என்கிற அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த தேசத்துக்கு அவர்கள் போயிருப்பார்கள். ஆனால் அவருடைய கீழ்ப்படியாமை, அவருடைய முறுமுறுத்தல், இப்படி பல காரியங்களினாலே அவர்கள் தங்கள் இலக்கை அடைவதில் காலதாமதமானது. ஒருவேளை கர்த்தருடைய வசனத்தை பல நாட்களாய் பல விஷயங்களாய் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஒருவேளை நீங்கள் இன்னும் கர்த்தருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படியாமல், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் காலதாமதம் செய்கிறீர்களா? அப்படி காலதாமதம் செய்கிறவர்களாய் இருப்பீர்களானால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் தள்ளி போகுமே தவிர தேவனுடைய சித்தம் ஒருபோதும் மாறி போகாது. உங்களிடத்துல பேசிக் கொண்டிருக்கிற நானும் ஒரு இந்து குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவன். ஆண்டவரை அறியாமல், ஆண்டவரை தெரியாமல் மனம் போன போக்கில போய் தெரிந்தவன். ஆனால் ஆண்டவரை குறித்து சொன்னபோது வேண்டாம்னு சொல்லி வேதாகமத்தை, புதிய ஏற்பாட்டை, யோவான் சுவிசேஷத்தை இதெல்லாம் கிடைத்த போதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லி வீசி எறிந்தவன் நான். ஆனால் அவருடைய அனாதி கிருபையினாலே, அனாதி திட்டத்தினாலே, மகா பெரிதான கிருபையினாலே இந்த ரட்சிப்பு எனக்கு கிடைத்தபடினாலே நான் இன்றைக்கு உங்களிடத்துல நான் அதை பேசிக் கொண்டிருக்கிறேன். அதனாலே அவருடைய சித்தத்தை நீங்கள் கீழ்ப்படிவீர்களானால் கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இங்கே மோசே தேவன் அழைத்து சீனாய் மலையிலே அழைத்து அவர்களுக்கு சில கட்டளைகளையும் பிரமாணங்களையும் கொடுத்து ஆசரிப்பு கூடாரத்தை நீ இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு வழிமுறை செய்து கொடுத்தார். அதனுடைய மாதிரியை மலையிலே அவர் காண்பித்தார். அந்த மாதிரியின்படியே தான் மோசே செய்தார். வேதாகமத்துல மோசேயுடைய வாழ்க்கையை குறித்து படிக்கும்போது அவருடைய 120 வருஷ வாழ்க்கையை நாம் மூன்றாக பிரிக்கலாம். 40 வருஷம் எகிப்தில பார்வோனுடைய குமாரத்தினுடைய மகனாக வாழ்ந்தாருன்னு சொல்லி தெரியும். அடுத்த 40 வருஷம் வனாந்தரத்துல ஆடு மேய்ப்பவனாக அலைந்து திரிந்த ஒரு மோசே குறித்து படிக்கலாம். அடுத்ததாக கடைசி 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் என்கிற ஆடுகளை வழிநடத்தி கொண்டு போன ஒரு மேய்ப்பனாக மோசேயை நாம் பார்க்கலாம். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே அநேக விஷயங்கள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல ரெண்டு காரியத்தை இந்த நாளில உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, மோசே பார்வோனுடைய குமாரத்தின் மகனாக வாழ்வதை விட கிறிஸ்துவுக்காக துன்பங்களையும் பாடுகளையும் அனுபவிக்க அவர் தெரிந்து கொண்டார். பெரிய செல்வ சீமானாய் வாழ்ந்தவர் மோசே. பார்வோனுடைய குமாரத்தி, அந்த ராஜாவுக்கு அடுத்த இடத்துல அவர் இருந்தார். அடுத்து அவர்தான் ராஜாவாக போகிறார். ஆனால் ஒன்று தெரியுமா உங்களுக்கு? அந்த பதவியை, அந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு கிறிஸ்துவுக்காக துன்பங்களையும் பாடுகளையும் அனுபவிக்க அவர் புறப்பட்டு போனார் என்று சொல்லி படிக்கலாம். அது அவருடைய கீழ்ப்படிதலை காண்பிக்கிறது. அவர் அந்த கீழ்ப்படிதலுடைய கடைசி வரைக்குமாய் சில இடங்களிலே தவறுகள் இருக்கிறது மோசேயுடைய வாழ்க்கையில. அப்ப வேதாகமம் முழுமைக்குமாக தவறு இருக்கிறதான்னு சொல்லி நீங்கள் யோசிக்க வேண்டாம். வேதாகமத்துல எந்த தவறும் இல்லை. மனிதனுடைய நிலைமை என்ன என்பதை தெள்ள தெளிவாக போடப்பட்டிருக்கிறது. எந்த இடத்திலே அவன் விழுந்து போனான், எந்த இடத்திலே கர்த்தருக்காக வாழ்ந்தான் என்பதை தெள்ள தெளிவாக போடப்பட்டிருக்கிறது. மோசே ஒரு இடத்துல தவறி போனவனாய் இருந்தாலும், ஆனால் இந்த ஆசரிப்பு கூடார விஷயத்துல மோசே குறித்து படிக்கும் போது கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்தான் என்று சொல்லி படிக்கலாம்.
இதை இந்த நேரத்துல நம்ம யோசித்து பார்க்கலாம். நாம் கர்த்தருக்கு ஏற்றபடியே நாம் வாழ்கிறோமா? கர்த்தர் எனக்கு என்ன சொன்னாரோ, நமக்கு வேதத்தின் மூலமா என்ன எழுதி கொடுத்தாரோ அதன்படி நான் வாழ்கிறேனா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். சில நேரங்களில வேதாகமத்திலே சொல்லப்படக்கூடிய செய்தியை அப்படியே புறம்பே தள்ளி வைத்து விட்டு, அது இந்த காலத்துக்கு ஒத்து வராது பிரதர் அப்படின்னு சொல்லி அதை ஒதுக்கி வைத்து விட்டு அவரவர் மனம் விரும்பினபடி பலவிதமான கள்ள உபதேசங்களையும் தவறான செய்திகளையும் நம்பி ஏமாந்து போன அநேகர் இருக்கிறார்கள். அதை நான் பட்டியலிடலாம். ஆனால் இது சமயம் அல்லங்கிறதுனால மோசே கர்த்தர் மோசேக்கு என்ன சொன்னாரோ அப்படியே அவர் செய்து முடித்தாருன்னு சொல்லி நான் படிக்கிறேன். இந்த இடத்துல இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மோசேனுடைய அண்ணனாகிய ஆரோன், இவர்கள் மோசே, ஆரோன், மிரியாம் என்கிறவர்கள் லேவி கோத்திரத்துல பிறந்தவர்கள். இந்த ஆசரிப்பு கூடாரத்துல அநேக பொருட்கள் இருக்கிறது. அதை குறித்த நாளிலே நான் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இங்கே அநேக பொருட்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட மரங்கள் மாத்திரமே, மரங்கள்னா நீங்க வெறும் மரத்தை மாத்திரம் பார்க்க வேண்டாம். சித்தி மரம் என்கிற அந்த மரத்தை மாத்திரம் நீங்கள் பார்க்க வேண்டாம். ஒரு சில இடத்துல பொற்தகடு பதிக்கப்பட்டிருக்கும், ஒரு சில இடத்துல வெண்கலம் அது மேலே பதிக்கப்பட்டிருக்கும், முலாம் பூசப்பட்டிருக்கும். ஆனால் இப்படி கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோ மரம், சித்தி மரத்தை அவர்கள் சுமக்க வேண்டியதாக இருந்தது. கிட்டத்தட்ட இந்த சீனாய் மலைக்கு வருவதற்கு முன்பாக ஒரு 45 நாட்கள் ஆகியிருக்கிறது. எகிப்திலிருந்து புறப்பட்டு சீனாய் மலை வரைக்கும் 45 நாட்கள் ஆகியிருக்கிறது. ஆனால் ஏறக்குறைய 39 வருஷம் இந்த ஆசரிப்பு கூடாரத்தை சுமந்து கொண்டு போனவர்கள் இந்த ஆரோனுடைய குமாரர்கள். ஆனால் இந்த ஆரோனுடைய குமாரர்கள 4 பேர் இருக்கிறார்கள். அதை முழுமையாய் விவரமாய் படிக்க வேண்டாம். ஒரு மாத்திரம் நான் சொல்லி போகிறேன். அதுல ஒருவன் பெயர் கோரா. ஆனா அந்த கோரா கர்த்தருக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் விரோதமாய் முறுமுறுத்ததுனாலே அவன் சபிக்கப்பட்டான், அவன் இறந்து போனான். கர்த்தருக்கு விரோதமாய் யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ கர்த்தர் தண்டிக்கிறவராயிருக்கிறார். அதே சமயத்துல கோராகின் புத்திரர்கள்ல அநேக பேர் கர்த்தர் கீழ்ப்படிந்ததுனாலே அவர்களை மோசே எங்கே வைத்தாருன்னு சொன்னால், அந்த ஆசரிப்பு கூடாரத்திலே பாட்டு பாடுகிற இசை இசைக்கிற அந்த குழுவிலே ராகத் தலைவன் என்று சொல்லி சங்கீதங்களில படிக்கிறோமே, கோராகின் புத்திரர்கள் ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம் படிக்கிறோமே, இந்த ஆரோனுடைய குமாரர்கள்ல வந்த கோரா செத்து போனான். அவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் இரக்கம் பாராட்டினார்.
ஒருவேளை நம்முடைய மூதாதையர்கள் செய்த பாவம் நம்மேல் வரலாம். ஆனால் நம்மேலே நம்மை சிட்சிக்காமல், நம்மை தண்டிக்காமல் நம்மளை காப்பாற்றுவதற்கு கர்த்தராலே நம்மாலே முடியும். அதனால பிரியமானவர்களே, இந்த விஷயத்தை நாம் இதன் மூலமாய் நாம் படிக்கிறோம். இரண்டாவதாக அவர்கள் கொண்டு வந்ததுல மரம் மாத்திரமே 150 கிலோன்னு சொன்னேன். உலோகங்கள் தங்கம், வெள்ளி, வெண்கலம், இப்படி உலோகங்கள் இருக்கிறது. அந்த உலோகங்கள் கிட்டத்தட்ட 700 கிலோ உலோகங்கள். போன வாரத்திலே சொன்னேன், தங்கம் மட்டுமே அநேக கிலோ இருந்தது. இப்படி 700 கிலோவுக்கும் அதிகமான உலோகங்கள் அங்க இருந்தது. அதையெல்லாம் அவர்கள் சுமந்து கொண்டு போனார்கள் சொல்லி படி. ஒன்று, இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டிய விஷயம் என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை எங்கே கொண்டு போக வேண்டுமோ அங்கே போகும்போது ஆசரிப்பு கூடாரம் கூடவே போனது. நீங்கள் எங்கே வாழ்கிறீர்களோ, எந்த சூழ்நிலையில் வாழ்கிறீர்களோ அங்கே தேவன் உங்களோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். இதை நீங்கள் புரிந்தவர்கள் நிச்சயமாய் நீங்கள் இதை ஆமேன்னு சொல்லி ஒத்துக்கொள்வீர்கள். அதனால தேவன் நான் எங்கே, தேவன் ஒரு பக்கம் இருக்கிறார், நான் ஒரு பக்கம் இருக்கிறேன் அல்ல. நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே தேவன் இருக்கிறார். தேவன் எங்கே இருக்கிறாரோ நான் அங்கே இருக்கிறவனாய் இருக்கிறேன். கிட்டத்தட்ட 39 வருஷங்கள் அவர்கள் எல்லாம் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தார்கள். ஆனால் அலைந்து திரிந்தாலும் ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறவராய், அவர்களை ரட்சிக்கிறவராய், அவர்களை காப்பாற்றுகிறவராய், வரக்கூடிய உபத்திரங்களுக்கு, வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவர்களை தப்புவிக்கிறவராய் கூடவே இருந்தாருன்னு சொல்லி படிக்கலாம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்கள் வாழ்க்கையில பிரச்சனைகளையும் பாடுகளையும் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களோடு கூட இருக்க விரும்புகிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த ஆசரிப்பு கூடாரம் முழுக்க முழுக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பிரதிபலித்து காண்பிக்கிறது. கர்த்தர் வருகை தாமதிக்குமானால் அடுத்த முறை வரும்போது இந்த ஆசரிப்பு கூடாரம் முழுமையா எப்படி இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தி காண்பிக்கிறதுன்னு சொல்லி நான் சொல்ல விரும்புகிறேன். கிட்டத்தட்ட 50 அதிகாரத்துக்கும் அதிகமாய் விஷயங்கள் இருக்கிற போது கொஞ்ச நேரத்துல நம்மளால சிந்தித்து முடிக்க முடியாது. அதனால பிரியமானவர்களே, இந்த விஷயத்துக்குள்ள வரும்போது அவர்களுடைய காரியங்களை சொல்லி வரும்போது அதனுடைய நிற கலர்களை மாத்திரம் நான் சொல்லி நான் போகணும்னு சொல்லி நான் நினைச்சேன். அவருடைய விஷயங்களை சொல்லி வரும்போது நான் கலர்களை குறித்து, அதோடைய நிறங்களுடைய விஷயங்களை குறித்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே, நான் அதை அடுத்த முறையில நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கிட்டத்தட்ட 20 நிமிஷங்கள் ஆயிருக்கிறது. அதனால இதே ஒரு காரியத்தை மாத்திரம் நான் சொல்லி நான் முடிக்க போகிறேன். மோசேக்கு ஆண்டவர் இந்த பொறுப்பை கொடுத்தார். மோசேக்கு ஆண்டவர் இந்த பொறுப்பை கொடுத்தார். ஆனா அந்த பொறுப்பை மோசே மாத்திரமே செய்யவில்லை. மோசே மாத்திரமே செய்யவில்லை. கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய பொறுப்பு. இந்த பொறுப்பை மோசே மாத்திரமே செய்யாமல் பெசலெயேல் என்கிற அதிக ஆவியானவராலே நடத்தப்பட்ட ஒரு தேவ மனுஷனிடத்துல இந்த பொறுப்பை கொடுத்தார்.
நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருப்பாரானால் அந்த பொறுப்பை மற்றவரிடத்துல கொடுத்து போக வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் என்னிடத்துல இருக்கிறது. நான் தான் செய்வேன், நான் தான், நான் தான், நான் தான், அதல்ல. இந்த கிறிஸ்தவம் அல்லது கிறிஸ்து எப்படி இது வரைக்குமாய் அநேக என்னிடத்துல எப்படி வந்தது இந்த கிறிஸ்துன்னு சொன்னார். இந்த கிறிஸ்துவை ருசி பார்த்தவர் எனக்கு அறிவித்தார், நான் ருசி பார்க்கிறேன், நான் இது மற்றவர்களுக்கு அதை நான் அறிவிக்கிறேன். அதனால இந்த விஷயத்துல வரும்போது மோசே அந்த பொறுப்பை தானே செய்யாமல் மற்றவர்களுக்கு அந்த பொறுப்பை பிரித்து கொடுத்தாருன்னு சொல்லி மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிற அந்த ஒரு பொறுப்பை மோசேயுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். இன்னும் ஆசரிப்பு கூடாரத்துல நிறைய இருக்கிறது, எனக்கு சொல்லணும்னு ஆசை இருக்கிறது. ஆனால் கால சமயம் ஆகுனதுனால இதோடு கூட நான் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரத்துல நாம் இன்னும் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள கர்த்தர் தாம் உங்களுக்கு எனக்கு உதவி செய்வாராக. இதுவரைக்குமாய் பார்த்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரம் புதன்கிழமை நான் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபித்து நான் முடிக்க நான் விரும்புகிறேன். கிருபையில பிதாவே, மகிமை மாட்சி நிறைந்த உன்னதமான தெய்வமே, இந்த வேலைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர், இந்த நாளிலே ஆசரிப்பு கூடாரம் என்கிற பகுதியிலிருந்து அநேக காரியங்களை நாங்கள் படித்தோம். ஆண்டவரே, எங்களுடைய பாடுகள், எங்களுடைய கஷ்டங்கள், எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய வியாகுலங்களை நீர் அறிந்திருக்கிற தெய்வமாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அதுல இருந்து எங்களை விடுவிக்க போதுமான தெய்வமாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளிலே மோசே எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை அந்த இக்கட்டிலிருந்து வெளிக்கொண்டு வந்தாரோ அதுபோல எங்களுக்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்து எங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் உயிர்த்தெழுந்தனாலே இப்படிப்பட்ட நம்பிக்கை, இந்த இப்படிப்பட்ட நல்ல பாக்கியத்துக்குள்ளா எங்களை கொண்டு வந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உமக்கு சித்தமானால் அடுத்த வாரம் நாங்கள் மீண்டும் சந்திக்க, மீண்டும் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. மீதம் இருக்கின்றது பொறுப்படுத்த நடத்தும்படி அருமை இரட்சகராக இயேசு கிறிஸ்து மூலமாய் துதி ஸ்தோத்திரங்களையும் ஜெப விண்ணப்பங்களையும் ஒருவருக்கு ஏத்து படைக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்றி சகோதரரே, சகோதரிகளே. கர்த்தர் சித்தமானால் அடுத்த வாரம் நாம் சந்திக்கலாம். நன்றி. Thank you.